சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். நம்முடைய இந்த முந்தைய வீடியோவில் ஒரு சட்ட கருத்தை சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பின் வாயிலாக நாம் அதை வெளிப்படுத்தி இருந்தோம். அதாவது என்ன அப்படின்னா, ஒரு கூட்டு குடும்பத்திலிருந்து ஒரு மகன் ஒரு விடுதலை பத்திரம் எழுதி கொண்டோ அல்லது சில சொத்துக்களை பெற்றுக்கொண்டோ அல்லது பணத்தை பெற்றுக்கொண்டோ அவர் வெளியேறிடுறாரு. அப்படி வெளியேறினதுக்கு அப்புறம் அந்த கூட்டு குடும்பத்தினுடைய தலைவராக இருக்கிற அந்த தந்தையும் அந்த குடும்பத்திலேயே தொடர்ந்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கிற அந்த கூட்டு குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிற மற்ற மகன்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் அந்த கோபாசனரி ஸ்டேட்டஸில் கண்டினியூ பண்றாங்க. திடீர்னு அப்பா இறந்துடுறாரு. அந்த அப்பா இறந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் பல வருஷங்களுக்கு முன்பாகவே ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த குடும்பமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போன ஒரு மகன் அப்பா இறந்ததுக்கு அப்புறம் திருப்பி இந்த அப்பாவுக்கு பாத்தியப்பட்ட பங்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த பங்குல தனக்கும் பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் வரைக்கும் போய் அவர் ஜெயிச்சுட்டு வர்றாரே. அப்படின்னா இந்த சூழ்நிலையில விடுதலை பத்திரம் எழுதி வாங்குறதுனுடைய நோக்கம்தான் என்னங்க? அந்த விடுதலை பத்திரம் எதுக்காகங்க எழுதி வாங்க வேணும்? விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்துட்டா அவருக்கு அந்த குடும்ப சொத்துல எந்த பங்கும் இல்லே தானுங்களே. இப்ப இதுக்கு என்னங்க எங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு நிறைய பேர் அந்த வீடியோவை பார்த்துட்டு என்கிட்ட கேட்டாங்க. இப்போ நான் அந்த பழைய வீடியோவிலேயே அதுக்கு பரிகாரம் சொல்லியிருக்கணும், ஆனால் நான் அதில் சொல்ல மறந்துட்டேன். இப்போ ஒரு கூட்டு குடும்பத்திலிருந்து ஒரு மனிதர் வெளியேறி போகி விடுகிறார். ஒரு பையன், அவங்க அப்பாவும் மற்ற பையனுங்களும் தொடர்ந்து அந்த கூட்டு குடும்பத்தை நடத்தி வருகிறார்கள். அப்படி வர்றப்ப அந்த மாதிரி ஒரு சூழல்ல அப்பா இறந்துட்டார்னா அந்த சொத்தின் பேர்ல இந்த வெளியே விடுதலை எழுதி கொடுத்து விட்டு போன பையன் மறுபடியும் கேஸ் போட்டு பங்கெடுக்காம இருக்கணும்னா ஒரு வழி இருக்குதுங்க. அது என்ன வழி அப்படின்னா, அந்த தந்தை உயிரோடு இருக்கிற போதே அந்த கூட்டு குடும்பத்திலே தனக்கு இருக்கிற பாகத்தை பொறுத்தவரை இந்த மற்ற பங்குரிமையர்களுக்கு, குடும்பத்தோடு இருக்காங்க பார்த்தீங்களா, பையன் பொண்ணுங்க, அவங்களுக்கெல்லாம் சேர்ந்து தன்னுடைய பாகத்தை பொறுத்தவரை ஒரு உயில் எழுதி வைத்து விட்டாலோ அல்லது தன்னுடைய பாகத்தை பொறுத்து ஒரு விடுதலை ஆவணம் எழுதி கொடுத்து விட்டாலோ அதன் பிறகு தந்தையின் பங்கின் பேரிலே மற்ற, அதாவது வெளியே போன ஒரு மகன் விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்து விட்டு வெளியே போன மகன் உரிமை கோர முடியாது என்பது சட்ட கருத்து. நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.